கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமா, நலங்கு மொத்தம் எத்தனை பேர் வச்சிருக்கீங்கன்னு பாட்டி கேட்குறாங்க.
அம்மா
20 பேர் வச்சிருக்கோன்னு சொல்றாங்க சந்திரா. ஐயோ, ரெட்டப்படையில வைக்கக்கூடாது, ஒத்தப்படையில தான் வைக்கணும், அதுதான் நல்லது.
சாம
சாமுண்டீஸ்வரி, அப்போ இன்னொருத்தருக்கு நம்ம எங்க போறதுங்கிறாங்க. ஏன் டிரைவர் ராஜாவே வைக்கட்டுமே, நம்ம மாப்பிள்ளை சொன்ன மாதிரி அந்த டிரைவர் எனக்கு தம்பி மாதிரி தானே, அவர் வைக்கட்டுங்கிறாங்க ஈஸ்வரி. தம்பி முறையில நலங்கு தானே வைக்கிறாரு, வச்சா வச்சுட்டு போகட்டுமேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா, அவன் என்ன உனக்கு தம்பியா? இதெல்லாம் சரியில்லைக்கா, எல்லாம் போய் தம்பின்னு சொல்லிக்கிட்டு.
அவன்
சந்திரா, நீ எதுக்கு எல்லாமுக்கும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? இந்த பேச்சை இதோட விடு. ராஜா, நீ வந்து நலங்கு வைவா அப்படின்னு கார்த்தியை கூப்பிடுறாங்க. மேடம், இதுக்கெல்லாம் நான் எதுக்குங்கிறாங்க. அட நான் தான் கூப்பிடுறேன்ல, வாப்பா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க. அட அதுதான் அவங்களே சொல்றாங்கல்ல, வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க மயில். மாயா முந்திக்கிட்டு ஒரு நிமிஷம் இருங்க மேடம். என்ன இப்ப ரெட்டப்படையில வைக்க கூடாது, ஒத்தப்படையில தானே வைக்கணும், இன்னும் ஒரு ஆள் தேவைதானே. மாப்பிள்ளை மகேஷ் வீட்டில தான் இருக்கான், இப்போ ஃபோன் பண்ணி கூப்பிட்டா அவனும் உடனே வந்துருவான். அவனும் கட்டிக்க போற முறை தானே, மாமா முறையாகுது இல்ல, அவன் வந்து வச்சா என்னவா அப்படின்னு கேக்குறாங்க மாயா.
ஓ
அப்படியும் வந்து வைக்கலாமே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மயில் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. மாயாவை திட்டுறாங்க. கை கட்டுனது வாய் கட்டாம போச்சே, இந்த ஒழுக்கம் கட்டவ இப்ப மகேஷை கூப்பிடுறேன்னு போயிருக்காளே, இப்ப கார்த்தியை நலங்கு வைக்க விடாம பண்ணிட்டாளேன்னு நினைக்கிறாங்க. மாயா வெளியில போய் மகேஷ்க்கு போன் பண்றாங்க. என்ன மாயா சொல்லுன்னு கேக்குறாங்க. டே, இப்ப நலங்கு வைக்கிறதுக்கு நீ வாடங்க அப்படிங்கிறாங்க.
ஐயோ
இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், நீ ஏன் இதெல்லாம் பாத்துக்க கூடாதுங்கிறாங்க. நீ ரேவதியா கல்யாணம் பண்ணிக்க போறவன், நீ வந்து நலங்கு வச்சா தான் சரியா இருக்கும், வாடா. நீ வரலைன்னா அந்த டிரைவர் பையன் நலங்கு வைக்க தயாரா இருக்கான், நீ சீக்கிரமா கிளம்பி வாடாங்கிறாங்க மாயா. ஐயோ, என்னது அந்த டிரைவர் பையன் எனக்கு போட்டி அவ்வளோ வந்து நிற்கிறான். சரி நான் இப்பவே வரேங்கிறாங்க. டே, வரும்போது பேன் சட்டோட வந்துடாத, நல்ல பட்டு வேஷ்டி பட்டு சட்டை கட்டிக்கிட்டு ஜம்முன்னு வந்து நில்லுடாங்கிறாங்க. சரி அதே மாதிரி வரேங்கிறாங்க மகேஷ். மாயா பேசிட்டு உள்ள வராங்க. சாமுண்டேஸ்வரி என்னாச்சுன்னு கேட்குறாங்க. மகேஷ் கிட்ட நான் பேசிட்டேன், இன்னும் 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல வந்துருவாங்கிறாங்க மாயா.
யா
நல்ல நேரம் இன்னும் 5 நிமிஷத்துல வந்துருவார்லங்கிறாங்க. அதெல்லாம் வந்துருவா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க மாயா.
மயில்
மனசுக்குள்ளேயே வேண்டிட்டு இருக்காங்க, அந்த மானங்கெட்ட பையன் இந்த இடத்துக்கு வரவே கூடாது, நலங்கு வைக்க வராம எப்படியாவது தடுத்து நிறுத்திடுன்னு வேண்டிக்கிறாங்க. மகேஷ் வண்டியில வந்துட்டு இருக்கும்போது வண்டி ரிப்பேர் ஆயிடுது. ஐயோ என்னது, கரெக்டா நலங்கு வைக்கிற நேரம் பார்த்து இந்த வண்டி இப்படி மக்கர் பண்ணுதே, நான் நேரத்துக்கு போக முடியாது போல இருக்கே, இந்த மாயா வேற திட்டுவாளேன்னு மகேஷ் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி உத உதைன்னு உதச்சு பாக்குறாங்க.
கரெக்டே
வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இங்க ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல என்ன இன்னும் மகேஷை காணுமே, நல்ல நேரம் முடிஞ்சிட்டு போல இருக்குன்னு பேசிக்கிறாங்க.
இருங்க
மறுபடியும் ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு மாயா திரும்பவும் வெளியே ஓடி வராங்க. ஏன் இங்கிருந்து பேசலாமாங்கிறாங்க மயில்.
முறைச்சு
பார்த்துக்கிட்டு மாயா வெளியில ஓடி வராங்க. டே என்னடா ஆச்சு, ஏன்டா இன்னும் வரலங்கிறாங்க. ஐயோ வர வழியில பைக் வேற ரிப்பேர் ஆயிடுச்சு தொலைஞ்சிருச்சுங்கிறாங்க. டே ஆட்டோவோ டேக்ஸியோ பிடிச்சி வர வேண்டியதானே, ஏன்டா அந்த பைக்கை கட்டிக்கிட்டு அழுகுற, சீக்கிரம் வந்து சேரு. அப்படி கொஞ்ச நேரம் வரலைன்னா அந்த டிரைவர் பையன் நலங்கு வச்சு தொலைச்சிருவான்டா, நீ தான் வந்து ரேவதிக்கு நலங்கு வைக்கணும், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு மாயா கட் பண்ணிட்டு போறாங்க. என்னாச்சு மாயாங்கிறாங்க. வீட்டுக்கு பக்கமா வந்துட்டானா, வந்துருவான் கொஞ்ச நேரத்துலங்கிறாங்க. மகேஷ் பைக்கை ஓரமா நிறுத்திட்டு அந்த வழியை நடந்து வராங்க. அங்க சேத்து தண்ணி இருக்குது. ஒரு வண்டி ஒன்று அப்படி போகும்போது சலான்னு சேத்து அடிச்சு வாரி எரிச்சிட்டு போறாங்க.
டே
டே யாரோட அது, ச்சே நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயே போய் நலங்கு வைக்க போலான்னு பார்த்தா எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குதோ, வெள்ளை சட்டு அதுவும் பட்டு வெஷ்டியில இப்படி சேத்த வாரி இறச்சிட்டு போயிட்டானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு மகேஷ் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலன்னு ஓரமாக போய்கிட்டு இருக்காங்க.
வெள்ளை வெஸ்ட்
நலங்கு வைக்கிற வீட்டில் பாட்டி சொல்றாங்க, அம்மா இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்திருந்தா நல்ல நேரமே போயிடும், நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயே நலங்கு வச்சாகணும், யாரையாவது ஏற்பாடு பண்ணி வச்சிருங்க வாங்குறாங்க.
யார்
ராஜா நீ வந்து நலங்கு வைவான்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அக்கா இது சரியா வராதுங்கிறாங்க சந்திரா.
இங்கே பாரு சந்திரா, நீ கொஞ்சம் பேசாமல் அமைதியாரு, எல்லாம் சரியாக வரும். ராஜா நீ வா, வந்து வெய் வா அப்படின்னு கூப்பிடுவோம். போப்பா அத்தையே கூப்பிடுறாங்களே, நீ போய் வெய் போங்கிறாங்க. மயில் உடனே ஃபோன் எடுத்து நேரடியாக வீடியோவில் அங்கே தாத்தாவும் பாட்டியும் பார்க்குற மாதிரி ஆன் பண்ணி வைக்கிறாங்க.
மயில்
தாத்தாவும் பாட்டியும் ஃபோனை பார்த்துட்டு அடடா அங்கே பாருங்களேன், நம்ம பேத்திக்கு நம்ம பேரன் தான் நலங்கு வைக்கிறா, பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குதல்ல, நான் பார்த்து ரசிக்கிறாங்க. கார்த்தி அழகாக நலங்கு வச்சிட்டு இருக்காங்க. சந்தனமெல்லாம் தடவி குங்குமம் வச்சு பூவெல்லாம் தூவி விட்டு ஸ்வீட் ஊட்டி விடுறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அவங்க ரூமுக்கு போய் செயினை எடுத்துக்கிட்டு ஓடி வந்ததும் இந்தாங்க இதை போட்டுக்காங்கன்னு சொல்லி ரேவதி கையில் கொடுக்குறாங்க.
ஏய்
ஒரு நிமிஷம் இரு, நீங்க ஏற்கனவே பிளான் பண்ணி தான் செயினெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க சந்திரா. இல்லைங்க, நலங்கு ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சேன், அதான் கொடுக்குறேங்கிறாங்க கார்த்தி.
ஏய்
சந்திரா எதையுமே குதர்க்கமா நினைக்காத, ஏதோ டிரைவரு நம்ம ரேவதிக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, கொடுத்துட்டு போகட்டுமே விடுங்கிறாங்க சமுண்டீஸ்வரி. கார்த்தி அந்த நகையை ரேவதி கையில் கொடுக்குறாங்க. அங்கே இருந்த பாட்டி சொல்றாங்க, ஏப்பா நீ தான் மாமா முறையை சீரியலை, நீ ஏன் அந்த நகையை வாங்கி அவ கழுத்துல நீ போடலாம்லங்கிறாங்க.
இல்லைங்க
அதை அவங்களே வாங்கி போட்டுக்கிட்டுங்கிறாங்க கார்த்தி. அட சாமியே வரம் கொடுத்துருச்சு, கார்த்தி என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க மயிலு. பாட்டியும் தாத்தாவும் நல்ல புத்திசாலிங்க நம்ம பேரங்கிறாங்க. ஆமாமா தானே போட்டா பிரச்சனை வந்துடுமோன்னு எப்படி கையில கொடுக்குறான் பாருங்கிறாங்க பாட்டி.
நகையை
பாத்தியா ஈஸ்வரி, நம்ம பேரன் எப்படியோ பேத்தி கையில நகையை கொடுத்துட்டான், அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், மனசுக்கு கொஞ்சம் குறையாத்தான் இருக்குதுங்கிறாங்க சேதுபதி.
ராஜ
சரி விடுங்க, போன்லயாவது பார்த்தோம்ல, இதுவே ரொம்ப சந்தோஷம் தான். எப்படியோ நம்ம பேரை பேத்திக்கிட்ட அந்த செயினை கொடுத்துட்டான், அது போதுங்க நமக்கு. எனக்கு என்னமோ பேத்தியும் பேரனையும் பார்க்கும்போது இப்பவே பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி தான் என் கண்ணுக்கு தெரியுறாங்கிறாங்க. அடா ஆமாங்க, என்னதான் சொல்லுங்க, உண்மையிலுமே அவங்க ரெண்டு பேரும் தாங்க பொண்ணு மாப்பிள்ளை.
ஏன்
பேத்தி கழுத்துல என் பேரன் தான் தாலியை கட்டுவான்னு அந்த முருகனே சொல்லியிருக்கானுங்கிறாங்க. ஓ அப்படியா, சந்தோஷம் தான் ஈஸ்வரிங்கிறாங்க.
ரொம்ப
மயில் கார்த்தியை கிண்டல் அடிக்கிறாங்க. அடே அப்பா மாமா பொண்ணுக்கு செயினையும் போட்டுட்டேன் நலங்கும் வச்சுட்டேன், ரொம்ப சூப்பர்ப்பாங்கிறாங்க. எங்க அப்பவே சொன்னால இதை பத்தியெல்லாம் இங்க பேசாதீங்கன்னு சொன்னா கேக்குறீங்களாங்கிறாங்க. சரிப்பா விடுப்பாங்கிறாங்க மயில். மகேஷ் அடிச்சு பிடிச்சு உடம்பெல்லாம் சேரோட வந்து நிக்கிறாரு. மயிலு மகேஷை பார்த்துட்டு ஐயோ என்ன மாப்பிள்ளை இது, இங்க வந்து நலங்கு வைக்க சொன்னா உங்களுக்கு வேற யாரோ நலங்கு வச்சு அனுப்பிச்சிட்டாங்க போல இருக்கே, அடடா பாக்குறதுக்கு கொஞ்சம் தமாசாவும் காமெடியா தான் இருக்குங்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன நடந்ததுன்னு கேட்கலாம், நீங்க கொஞ்சம் அமைதியா சும்மா இருங்கங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மாப்பிள்ளை உங்களுக்கு என்னாச்சு, என்ன நடந்ததுன்னு ராஜசேகர் கேட்கறாங்க.
நான் பைக்
இல்ல வேகமா வந்துட்டு இருந்தேன், பைக் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை ஓரமா நிறுத்திட்டு நடந்து வந்துட்டு இருந்தேன், ஆட்டோக்காரன் இப்படி சேர்த்த வாரி இறச்சிட்டு போயிட்டாங்கிறாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்ரூம்ல போய் குளிச்சுக்கிட்டு மாப்பிள்ளையோட ட்ரெஸ்ஸை கொடுப்பாங்க, நீங்க போட்டுக்கோங்கிறாங்க. மாப்பிள்ளை உங்க ட்ரெஸ்ஸை கொடுங்கிறாங்க. மயில் யோசிக்கிறாங்க, என்ன மாப்பிள்ளை யோசிக்கிறீங்க, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை கொடுங்கிறாங்க ராஜசேகர்.
சரி
என்ன பண்றது, கொடுத்து தொலைக்கிறேன், வாடா வா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க மயில். மாயா கார்த்திவே முறைச்சு பாக்குறாங்க. ச்சே இந்த மகேஷ் இப்படி சொதப்பிட்டானே, இந்த டிரைவர் நம்மளை தோக்கடிச்சிட்டானேன்னு முறைக்கிறாங்க. சிவனாண்டி ஒரு பொண்ணை வர சொல்றாங்க. அந்த பொண்ணு சார் என்ன சார் செய்யணும்னு கேட்குது. பணத்தை கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிக்கோமா இந்தா அப்படின்னு கொடுக்குறாங்க.
சார்
நான் என்ன செய்யணும் அதை சொல்லுங்கிறாங்க. நான் ஒரு வீட்டை காட்டுறேன், அந்த வீட்டில் ஒரு டிரைவர் இருப்பான், அவன்கிட்ட போய் சொன்ன மாதிரி நீ சொல்லணுங்கிறாங்க.
நான்
அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் சொல்றாரு, சார் நாங்களே ஊரை விட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்குறோம், நீங்க என்ன சொல்றீங்களோ அவளை நான் செய்ய சொல்றேங்கிறாரு.
இதனால
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாதலன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, அப்படியே பிரச்சனை வந்தாலும் அதையும் தாண்டி நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சிவனாண்டி.
சார்
நான் பழி போடணும்னு சொன்னீங்கல்ல, யார் மேல பழி போட்டுன்னு கேட்குறா அந்த பொண்ணு.
பொண்ணு
சிவனாண்டி போட்டோ எடுத்து கார்த்தி போட்டோவை காட்டுறாங்க.
நாளைக்கு
நாளைக்கு சாமுண்டீஸ்வரி வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்குது, அங்க அவன் இருப்பான்.
கரெக்ட்
கரெக்டான சந்தர்ப்பம் பார்த்து இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான்னு எல்லாரும் முன்னாடியே சொல்லிடு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க சிவனாண்டி.
சரி
இங்க சார் நீங்க சொன்ன மாதிரியே நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஜம்முன்னு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ள போறாங்க. சந்திரா அந்த பொண்ணையே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து நேராக ஃபர்ஸ்ட் ரூமுக்கு போன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு சரின்ட்டு ஃபர்ஸ்ட் ரூமுக்குள்ள போறாங்க. அந்த பக்கமா ராஜசேகர் போன் பேசிட்டே திரும்பி பார்க்கறாங்க. யார் இந்த பொண்ணு டிரைவர் ரூம்குள்ள போகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது சந்திராவுக்கு தெரியாது. சந்திரா அந்த பக்கமா கார்த்தி போறதை பார்த்துட்டு டிரைவர் இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னன்னு போய் யதார்த்தமா கேட்கறாங்க கார்த்தி. அந்த ஃபர்ஸ்ட் ரூம்ல இலக்கட்டு இருக்கு, போய் எடுத்துட்டு வாங்குறாங்க. சரின்ட்டு போறாங்க கார்த்தி. கார்த்தியும் அதே ரூமுக்குள்ள போறாங்க. இதை ராஜசேகர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி போனதுமே அந்த இலக்கட்டை எடுத்துக்கிறாங்க. இந்த பக்கமா இலக்கட்டு எடுக்கிறதுக்குள்ளேயா அந்த பொண்ணு கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. திரும்பி பார்த்த கார்த்தி, எங்க யாருங்க நீங்க, எதுக்குங்க கதவை சாத்துறீங்கன்னு கேட்கறாங்க. கார்த்தியை பார்த்துக்கிட்டே தலையெல்லாம் பேயாட்ட களைச்சு விட்டுக்கிட்டு பூவெல்லாம் பிச்சை எறிஞ்சுக்கிட்டு பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கார்த்தி, ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏங்க இப்படி பண்றீங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்கறாங்க கார்த்தி.
என்ன
காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்கன்னு கீழே ஓடி வராங்க. கூட்டமா இருக்கிற இடத்துக்கு அந்த பொண்ணு வந்ததும் அழுதுகிட்டு நிக்கிறாங்க. இதை பார்த்த சாமுண்டேஸ்வரி, ஏமா என்னாச்சு என்னாச்சு சொல்லு சொல்லுங்கிறாங்க.
கார்
கார்த்தியும் பின்னாடியே ஓடி வராங்க. ராஜசேகர் பார்த்துட்டு அவங்களும் போனை கட் பண்ணிட்டு அவசரமா கீழே ஓடி வராங்க.
ஏன்
ஏமா என்னாச்சு, இப்ப சொல்ல போறியா இல்லையா சொல்லு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்க, அந்த கருப்பு சட்டை போட்டிருக்கானே அவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தான்னு சொல்லி குமரி குமரி அழுகிறா அந்த பொண்ணு.
மகேஷ்
பார்த்துட்டு ஐயோ இவன் என்ன நம்மளை விட கில்லாடியா இருப்பான் போல இருக்கேன்னு பாக்குறாங்க. மேடம் நான் உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தேன், மேல பாத்ரூம் இருக்குன்னு சொல்லி அந்த ரூமுக்கு போனேன். நான் தனியாக இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட இவன் தப்பா நடந்துக்க பார்த்தான், நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்னு சொல்லி அழுகுறாங்க. டிரைவர் என்ன இவன் உன் பேரை சொல்லித்தான் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காளே, அங்க என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
மேடம்
இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, இவங்க அந்த ரூம்ல இருந்ததை நான் பார்க்கவே இல்லை. மேடம் இலக்கட்டு இருக்கு எடுத்துட்டு வான்னு சொன்னாங்கன்னு தான் நான் போய் இலக்கட்டு எடுத்துட்டு திரும்பி வரதுக்குள்ளேயே இவங்க இந்த ட்ராமா பண்றாங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. நான் ரூமுக்குள்ள போனதும் அவங்களே கதவை சாத்திட்டு இந்த மாதிரி எல்லாம் அலங்கோலம் பண்ணிக்கிட்டு இப்போ ஓடி வந்ததும் நான் தப்பா நடந்துக்கிட்டு தான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லி நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இவ்வளவு பெரிய வீட்டில் இருந்துக்கிட்டு அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு எப்படியெல்லாம் போய் சொல்றான் பாருங்க, நடிக்கிறான்னு சொல்றாங்க அந்த பொண்ணு. இவன் என்கிட்ட தப்பா நடந்துக்கிறது உண்மை, நான் எந்த கோயில வேணாலும் சத்தியம் பண்ணி சொல்லுவேன்னு சொல்லி அந்த பொண்ணு கதறி அழுகுறாங்க. அந்த அழுகச்சை பார்த்து சாமுண்டீஸ்வரி கொஞ்சம் மன அழுங்குறாங்க. அங்க இருந்த ரேவதியும் சாமுண்டீஸ்வரியும் இதை நம்ப தயாரா இல்லை. கார்த்தி உண்மையை எப்படி நிரூபிக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.